KALAI ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதனால வண்டி வாகனத்துல யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே நேரத்துல சொத்து சேர்க்கையில பார்த்தீங்கன்னா யோகங்கள் எல்லாமே வரும். ஆனா அந்த இடத்த வாங்குறப்ப வந்து என்னன்னா வில்லங்கங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சம் பெற்ற செவ்வாய் பாக்குறதுனால வந்து என்னன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ல இருக்காரு. அதனால வந்து பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வரும். அதே நேரத்துல விரயஸ்தானாதிபதியான புதன் பார்த்தோன்னா வக்ரமாகி 2ல இருக்காரு. அதனால வந்த பணம் அப்படிங்கிறது என்னன்னா அப்படியே எல்லாமே கரைஞ்சு போயிடும். அதனால செலவுகள் வந்து என்னன்னா சுருக்கி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் படிக்கிற குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து நல்லா இருக்காரு. 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தோன்னா குழந்தைகள் எல்லாருமே வந்து நல்லா படிப்பாங்க, நல்ல ரேங்கிங்லாம் வாங்குவாங்க. உங்களுடைய 7ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து இருக்கிறாரு. அதனால நண்பர்களுடனான கூட்டு தொழில வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல மனைவியினுடைய உடல்நிலையிலையும் கவனமா இருக்கணும். மனைவியினுடைய சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க தான் வந்து என்னன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய வாக்குஸ்தான அதிபதியான செவ்வாய் பார்த்தீங்கன்னா நீச்சமா இருக்கிறதுனால வந்து என்னன்னா பேச்சுக்குள்ள கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல வந்து என்ன உங்களுடைய பேச்சினால வந்து சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். காதலிக்கிற துலாம் ராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய காதல் ஸ்தான அதிபதி ஆட்சியாகி அதே இடத்துல இருக்கிறாரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னா மகரத்துல வர்றதுனால அவரும் ஆட்சியா இருக்காரு. அதனால ஒரு நல்ல சுமூகமான நிலை இருக்கும். ஆனா திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள் அப்படிங்கிறது இப்பொழுது எடுக்காம இருப்பது நல்லது. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா வக்ரமாகி ராசிக்கு 8ல மறையிறாரு. இதனால வந்து பெரிய அளவுல வந்து எதிரிகளின் தொல்லைகள் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பேச்சுக்களே பார்த்தோன்னா சில நேரம் உங்களுக்கு வந்து எதிரிகளை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். உங்களுடைய ராசி அதிபதியும் 8ஆம் அதிபதியுமான பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் மீது ராகுவினுடைய பார்வை 4ல விழுகிறதுனால வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன விபத்துகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.